இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களை, வழக்கமாக வெட்டுவதற்கு எதை கையில் எடுப்போம்? யாரை வெட்டுறதுக்கு? காய்கறியை வெட்டுறதுக்கு கத்தி எடுப்போம். மனிதனை வெட்டுவதற்கு கூட தயங்க மாட்டார்கள், அருவாளை எடுப்பாங்க. ஆனால் இன்றைய நற்செய்தியில் வெட்டுவதற்கு ஒரு அருவாளை எடுக்கணுமா? காய்கறியை இல்லை, பழங்களை அல்ல, மனிதர்களைத்தான். ஆனால் ஒன்றை வெட்ட சொல்றார். அது என்ன? எல்லாரும் தூய ராஜகன்னி மாதா மாதிரியே பார்க்குறீங்க, நல்லா தான் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். இன்றைய நற்செய்தியில் எது உங்களை பாவத்திற்கு விழச் செய்கின்றதோ அதை என்ன செய்யணுமா? வெட்ட வேண்டும். மனிதர்களை வெட்ட அல்ல, வெறும் காய்கறிகளை பழங்களை வெட்ட அல்ல. எது உங்களை பாவத்திற்கு விழச் செய்கின்றதோ அதை என்ன செய்யணுமா? வெட்ட வேண்டும். உங்கள் கண்கள் என்னது? இறை வார்த்தை என்ன பிள்ளைகளா சொல்லுங்க பாப்போம். உங்கள் வழக்கண் உங்களுக்கு பாவம் செய்வதற்கு தூண்டினால் என்ன செய்யணுமா? பிடுங்கி எறிஞ்சிருங்க. உங்கள் வழக்கை உங்களை பாவத்திற்கு இட்டு சென்றால் என்ன செய்யணுமா? வெட்டி எரிஞ்சிடணுமா? ஏன்? உங்கள் முழு உடலும் நன்றாயிருந்தும் பாவம் செய்து அந்த முழு உடலோடு நீங்கள் நரகத்திற்கு செல்வதை விட எது உங்களுக்கு இடையூறாக இருக்கிறதோ, தூய்மையான வாழ்வுக்கு, கிறிஸ்தவ வாழ்வுக்கு இடையூறாக இருக்கிறதோ வெட்டி எறிஞ்சிடலாம். அது இல்லாமலே இருக்கலாம். ஒரு முறை ஒரு சகோதரர் என்னிடம் தொடர்பு கொண்டு காலில் சொன்னார், அந்த பையனுக்கு ஒரு கை விளங்காது, கொஞ்ச நாட்களில் மற்றொரு கையும் கடலுக்கு போன வழியில் பைபர் கவர்ந்து அந்த கையும் செயலிழந்து போயிட்டு விட்டது. அப்போ அந்த பையன் சொல்கிறான், சாமி நான் சாகணும் போல எனக்கு இருக்கு, கடவுள் பிறப்பிலேயே வலது கையை ஊனமாக ஆக்கிவிட்டார், மற்றொரு கை தற்போதுதான் விளங்காமல் போய்விட்டது, இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நான் எனக்கு சாகணும் போல இருக்கு, ரெண்டு கையும் ஊனமாக போயிட்டே நான் சாகணும் போல இருக்கு. அப்பொழுது நான் கூறினேன், தம்பி உனக்கு ரெண்டு கை தான் ஊனம், ஆனால் அந்த பையனை பற்றி எனக்கு தெரியும், ஆதலால் அவனிடம் கூறினேன், உனக்கு நல் மனசு இருக்குத, உழைக்கக்கூடிய நல் மனது இருக்கிறது, உன்னை சுற்றியுள்ள நபர்களையெல்லாம் அன்போடும் பாசத்தோடும் அரவணைத்து வாழக்கூடிய நல் மனது இருக்கிறதே, அதை நீ பார்க்கலையே. அப்போ அந்த பையன் சொல்கிறான், நல் மனசு இருந்து என்ன பிரயோஜனம், ரெண்டு கை இருந்தாதானே நான் வாழ முடியும் என்று கூறினான். அன்பிற்குரியவர்களே, சில நேரங்களில் ஹேண்ட்ஸமாக பவுடர் தேய்ச்சி சீவி சிங்காரிச்சி வெளி உறுப்புகளை அழகுபடுத்த தெரிந்த நமக்கு, உறுப்புகளை அழகுபடுத்த தெரிந்த நமக்கு அந்த உறுப்புகளை கொண்டு தூய்மையாக உள்ளத்தை, பிறரோடு உள்ள உறவுகளை அழகுபடுத்த மறந்து விடுகிறோம். ஆமாவா இல்லையா? சில நேரம் இங்கிருந்து இங்கே வர அடுக்க தெரியும், கழுத்து ஃபுல்லாக தொங்குறதுக்கு தெரியும். ஆனால் சில நேரங்களில் சக மனிதரோடு, சக உறவுகளோடு, ஒரே பங்கு, ஒரே திருச்சபை, ஒரே குடும்பம், ஒரே வயிற்றில் நாம் பிறந்தவர்கள், என்ன இல்லை, நல்ல எண்ணம் இல்லை. அதைத்தான் இன்றைய நற்செய்தியில் வழக்கமாக விபச்சாரி என்று சொல்கின்ற இந்த சமூகம் இயேசு சொல்றார், ஒரு படி மேலே போய், அது என்ன பெண்களை மட்டும், அந்த பெண்ணோடு உடலுறவு கொள்கிறவனும் யாரு இருக்கா? தமிழ்ல அந்த ஒரு வார்த்தை இருக்கா? இல்லை, அப்படிதானே? பெண் பரத்தமையில் ஒரு தீய செயலில் ஈடுபடுகின்ற பொழுது பெண்ணை சமூகத்தில் இப்பொழுது மட்டுமல்ல, கிறிஸ்து வாழ்கின்ற பொழுதும் பெண்ணை ஆணுக்கு நிகராக பார்க்க தயங்கிய ஒரு சமூகம் இப்பொழுதும் பெண்ணை சில வீடுகளில் மதிப்பு கொடுத்து நிகராக பார்க்கிறவர்கள் இருக்கலாம். ஆனால் இன்றும் நம் திருச்சபையிலும் சரி, பங்கிலும் சரி, சமூகத்திலும் சரி, பெண்ணை எங்க தான் வச்சிருக்கோம்? ஆதலால் தான் பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் விபச்சாரி என்றும், அந்த பெண்ணோடு உடலுறவு தவறான முறையில் செய்கிறவனுக்கு என்ன பேரு சமூகத்தில்? ஒன்றும் கிடையாது, அப்படிதானே? ஆனால் இயேசு அவங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். என்னது? உடல் உறவு தவறான முறையில் கொள்கிறவன் மட்டுமல்ல, விபச்சாரத்தில் ஈடுபடுகிறவன் மட்டுமல்ல, யார் ஒருவன் இச்சையோடு நோக்கினாலும் அது என்னதானா? விபச்சாரம் என்று கூறுகிறார். ஆம் அன்பின் சொந்தங்களே, நமக்கு இறைவன் கொடுத்த வரம், நமக்கு கைகள் இயங்குகிறதா? நன்றி கூறுவோம். உடல் முழுவதும் நோய் நொடிகள் இல்லா இந்த உறுப்புகளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி இந்த உறுப்புகளால் இறைவனை மகிமைப்படுத்தவும் தூய்மையான வாழ்க்கை வாழவுமே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அத்தகைய வரமேண்டி இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.